டாய்லெட்டை தந்ததுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். எங்களோட அக்கா எங்க எனக்கு அம்மா எனக்கு நாங்கள் ஒரு படம் கூட எங்களோட அக்கா படத்தை பார்க்கல.
அவர் பேரை திருப்பி சொல்லுங்க.
கஸ்தூரி பேரு.
கஸ்தூரி என்ன?
கஸ்தூரி.
வீட்டு பேரு?
மகேஸ்வரி, சீனித்தன் மகேஸ்வரி.
உங்க போட்டோ வேணும் உங்களுக்கு.
கட்டாயம் நீங்கள் பெரிய அந்த பெரிய உதவியா இருக்கும். நாங்கள் உங்களோட முகத்தை பார்க்கறது எனக்கு பெரிய இதாக இருக்கு. எனக்கு போட்டோம்.
எல்லாருக்கும் தான் மழை பெஞ்சா தண்ணி.
தண்ணிலாம் தெரிஞ்சா தலனி இதெல்லாம் இதுக்குள்ள இருக்குண்ணே. இதுக்குள்ள எப்படா படுக்கிறீங்க கடவுளே? சனம் படுற பாட்டை பார்க்க இவ்வளோ காலி அடிக்கிறாப்பா. சி தேத்த நிற்கிறவடாப்பா. அப்ப மத்தியானம் சமைக்கலையே?
பொரிச்சு சாப்பிடலாங்க சோயா பொரிச்சு.
அதோடையும் இந்த குடிசை வீட்டுல இருந்து சரியா கஷ்டப்படுறாங்க. அதனாடி தான் அவங்கள தெரிவு செஞ்ச போராளி குடும்பம், மாவீர குடும்பம் நாடி தான் அவங்கள தெரிவு செஞ்ச அவங்க.
மாவீர குடும்பம்
எனக்கு மட்டும் தான் எனக்கு தொய் உழுக்கிறது.
சரிவா?
ஓ, தொய் உழுக்கிறது, நெஞ்சுக்கு நொந்து நொந்து வீங்குறதையா. ஒரு இடத்து எனக்கு வேலைக்கு அதுக்கு போக்கிய மேல.
என்ன அதுல என்ன பிரச்சனை?
சைக்கிள் ஓடு நான் சொன்னேன். சைக்கிள் ஓடு நான் சொன்னேன். நான் நம்மளோட கஷ்டத்தை நாடி நான் ஓடுறேன். என்ன இதை யார் உழைப்பு ஒருத்தன் உழைச்சி தரது.
ஏன் ஓடணும்னு சொன்னாங்க?
சைக்கிள் அந்த சைக்கிள் ஓடினா வீங்கும்.
வீங்கும் என்ன?
ஓ. நான் பார்த்தேன் நம்மளுக்கு கஷ்டம்.
பிரச்சனை அதுல.
நான் நரம்பு பிரச்சனை இதை ஓடு நான் சொன்னேன். அந்த வெளிப்பட்ட இதில் இந்த சரைக்கிட்டு போனேன் என்ன.
Vanni mainthan தளத்தினூடாக பயணிக்கின்ற உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். பார்த்தீங்கன்னா இரண்டாவது மலசலகூடம் ஆரம்பிக்க போறோம். Vanni mainthan தளத்தினூடாக பயணிக்கின்ற உறவுகளின் ஊடாக நாங்கள் இரண்டாவது உதவி திட்டம் ஆரம்பிக்கிறதுக்கான இந்த மாபிள் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த மாபிளை நாங்கள் பயனாளர்கிட்ட கொடுப்போம். பயனாளர்கள் எப்படி ஆகணும்னு வீடியோவில் பார்ப்போம். அப்ப பாத்தீங்கன்னா சொன்னா இரண்டாவது மலசலகூடம் யாருக்கு கொடுக்க போறோம், எப்படியான ஆக்கிறன்றதை பார்த்துக் கொள்ளலாம். Vanni mainthan தளத்தினூடாக பயணிக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும் அன்பான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, முதலாவது மலசலகூடம் Vanni mainthan அண்ணா அவருடைய சொந்த பணத்தில் எனக்கு பணம் அனுப்பியிருந்தாரு. இரண்டாவது மலசலகூடத்தை நாங்க ஆரம்பிக்கிறதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். யாரு எப்படி இருக்கிறாங்கன்றதை பார்ப்போம் வாங்க. ஆட்கள் ரெடியா நிக்கிறாங்க. குழியெல்லாம் வெட்டுப்பட்ட மாதிரி கிடக்குது. வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? ஊர் தலைவியில் நிக்கிறாங்க என்ன?
நீங்க வருவீங்களா எதிர்பார்த்து
இப்ப நாங்க வருவோம், நீங்க ஒரு இடத்துல நிக்கிறீங்க.
ஓ, பார்த்து தெரியும்.
ஓகே. எங்க வீட்டுக்காரி?
வீட்டுக்காரர் புளியஞ்சி வச்சு.
தேர்த்து நிக்கிறீங்களா? வாங்க, தேர்த்து தேர்த்து வாங்க. நான் பாருங்க, தேர்த்து நிக்கிறீங்களா?
என்னப்பா?
உங்களோட வீட்டு இருக்க பாப்போமா?
பாருங்க.
பாருங்க.
பாப்போம், உள்ளுக்கு வாமா. சா, ஐபோன் கிடக்குண்ட. ஐபோன் 16 என்ன? ஐபோன் 16 Pro Max.
ஐயா சே, எப்படி வீடு என்ன ஊறி தண்ணி ஊறிச்சு.
இங்க எல்லாருக்கும் தான் மழை பெஞ்சா தண்ணி
தண்ணிலாம் ஊற்றி தலனி இதெல்லாம் இதுக்குள்ள இருக்குண்ணே. இதுக்குள்ள எப்படிடா படுக்கிறீங்க கடவுளே? சனம் படுற பாட்டை பார்க்க இவ்வளோ காலி அடிக்கிறாப்பா. சி, தேத்து நிற்கிறவடாப்பா. அப்ப மத்தியானம் சமைக்கலையே?
பொரிச்சு சாப்பிடலாங்க சோயா பொரிச்சு.
சோயா வரைக்கும் சாப்பிட்டியா? சி, சரி. அப்ப நீங்க யாருன்றது நாங்க கேட்போம் நம்ம தலைவிட்டு. ஒரு தலைவி வாங்க, இப்படி வாங்க. இப்ப இவங்க எப்படி நீங்க தெரிவு செஞ்சீங்க உங்களை?
இவங்க வந்து போராளி குடும்பம். அதனாடி தான் இவங்களுக்கு ஒரு புள்ளையும் இருக்கு, பொம்பளை புள்ளையும் ஒன்று இருக்கு. அதோடையும் இந்த குடிசை வீட்டுல இருந்து சரியா கஷ்டப்படுறாங்க. அதனாடி தான் அவங்கள தெரிவு செஞ்ச போராளி குடும்பம், மாவீர குடும்பம் நாடி தான் அவங்கள தெரிவு செஞ்ச.
மாவீர குடும்பம் தானே?
அவங்களோட அக்கா அடிபட்ட, மற்றது அவருக்கு வெடிப்பட்டிருக்கு.
மாவீர குடும்பம். அப்படி போட்டீங்க.
ஓ, அவருக்கு மீன் வியாபாரத்துக்கு போறவர், அவருக்கு கால் ஒன்றும் பிரச்சனை தான்.
காலை அப்படி காலை காட்டுங்க.
சைக்கிள் ஓடி வந்தா காலெல்லாம் வீங்கிடும்.
இங்கே அதுக்கு இந்த இப்படி போட்டு
சரி, ஓகே. அப்ப இங்கே வாங்க ஐயா. ஐயா இங்கே வாங்க, அம்மா இங்கே வாங்க. அப்ப என்னன்னு சொன்னா, இப்ப உங்களுக்கு இந்த வீடு, இந்த வளவு உங்களோட பேர்லயா இருக்கு?
ஓ, எங்களோட பேர்ல இருக்கு.
உங்களோட பேர்ல இருக்குன்னு.
ஆ,
உங்களுக்கு இந்த பிஹெச்டி இது எடுத்து வச்சீங்களா?
எல்லாம் எடுத்துதான். ஓ, இருக்கு, உள்ள பேருக்கு எடுத்து இங்கே
எங்க இருக்கு?
மகளுக்கிட்ட கொடுத்து
அங்கே வச்சிருக்கேன். இதுக்கு ஒழுகுறதானே, அவங்களோட வீட்டை கொடுத்து வச்சிருக்கேன். ஒழுகி கரைஞ்சி தானே அவனும் செய்யல. இங்கே குடியில் ஒழுகுறது, இங்கே
ஆஹா.
இது போனதெல்லாம் 12 toilet கட்டினேன்.
வரங்களும் குடியில் ஒழுகுறது தானே.
என்ன அதுல என்ன பிரச்சனை?
சைக்கிளோடு நான் சொன்னேன், சைக்கிளோடு நான் சொன்னேன், நான் நம்மளோட கஷ்டத்தை நாடி நான் ஓடுறேன்.
ம்
என்ன இதை யார் உழைப்பு ஒருத்தர் உழைச்சி தரது ஒருத்தர் சைக்கிள் அந்த
ம் ம் ஏன் ஓடணும்னு சொன்னாங்க?
சைக்கிள்
சைக்கிள் ஓடினா வீங்கும்.
வீங்கும் என்ன?
ஓ, நான் பார்த்தேன் நம்மளுக்கு
ஆ ஆ
நரம்பு பிரச்சனை அதுல.
கஷ்டம்.
ம்
நான் நரம்பு பிரச்சனை இதை ஓடு நான் சொன்னேன். இந்த வெடிப்பட்ட இதில் இந்த சரைக்கிட்டு போனேன்.
ம் ம்
என்ன இருக்கு அடுத்தது என்ன இருக்குது?
ம்
அது இப்போ சைக்கிள் அங்கே என்ன பெரிய வேலை செஞ்சா அப்படிங்குது.
அந்த சைக்கிள் ஓடு நான் சொன்னேன், சைக்கிள் ஓடு நான் சொன்னேன்.
ஆ
ஓட
ம்
போராட்டி சாப்பாடு இல்லை.
வீங்கிறது ஓடாட்டி சைக்கிள் ஓடி ஓ ஒரு 10 கிலோ மீன் எடுக்க அதையும் கடனுக்கு எடுத்து வந்து போட்டு அடுத்த நாளைக்கு கொண்டு வரட்டு.
ம். அப்ப நீங்க மீன் தொழிலா செய்றீங்க? மீன் தொழில். ம் ம் ம். ஒரு நாளைக்கு எவ்வளவு வரும் இப்ப மீன்?
அது நட்ட
இப்ப சைக்கிளை மூட இல்லாம நீங்க தொழில் செய்றீங்க, அது பெரிய விஷயம்.
என்ன தம்பி யார்கிட்ட கேட்குற?
அது போனா தான் எங்களுக்கு
ம் ம்
நம்மள இதில்
சாப்பாடு. யாரை நம்பி
ம்
அது நம்ம யார்கிட்ட கேட்குற?
இருக்கிறது?
ம் ம்.
அதனால நாம போய் 10 கிலோ மீன் எடுக்கிற, எடுத்துட்டு கடனாக தான் எடுக்கிற.
கண்ணு எடுக்கிறீங்க.
எடுத்து ஓட்டு வந்து விற்று போட்டு அது 1000 பேர்
ம்
வந்தா சமைக்கிறது
500 பேர் இருக்கும். சில நேரம் நட்டம் போகும்.
ம் ம்.
ஒன்றும் செய்யலாது சொந்த காசுக்கு
ஆனா இப்ப நீங்க இந்த காலோட வந்து செய்றீங்கன்னுக்குள்ள சந்தோஷம் உண்மையா. குடும்பத்தை கணத்துல செய்யற என்ன?
ஓ, எனக்கு மட்டும்தான் எனக்கு தொய் உழுக்கிறது.
தெளிவா?
ஓ, தொய் உழுக்கிறது நெஞ்சுக்கு நொந்து நொந்து வீங்குறதையா. ஒரு இடத்து எனக்கு வேலைக்கு அதுக்கு போக்கிய மேலா இல்லாட்டி அவரை இருக்க சொல்லி போட்டு போயிடுவேன்.
ஆ. ம் ம் ம்
எனக்கு மேலாது. என்ன நெஞ்சு வீங்குறது தொய் விழுகிறது அவருக்கு தெரியும்.
ம்.
இந்த இப்போ சமைக்க கூட எல்லாம் கிடந்து இப்போ பொரிச்சு போட்டு சாப்பிட்டு தெரியும்.
என்ன பிரச்சனைங்க?
சோயா.
சோயா பிரச்சனைங்களா?
ஓ, சோயா பொரிச்சு சாப்பிட்டுருக்காங்க.
சி, அவ மீன் கொண்டு வரலையா அவரு?
இந்த வெள்ளிக்கிழமை போகல.
இந்த வள்ளிக்கிழமை
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்ன?
ஓ, கொல்லிக்கு தான் போய் வந்தவர். இன்னைக்கு போகல மீனுக்கு. வெள்ளி கொல்லி
கொல்லிக்கும் போறவரா?
கொல்லி இல்லை, பத்து வைக்கிறது, பத்து வைக்கிறது, அடுப்பு பத்து வைக்கிறது.
யாரும் கேட்டாங்க கொடுக்குறது அந்த பத்து வைக்கிறது தான்.
அடுப்பு பார்த்தையா?
அடுப்பு பத்த வைக்கிறது.
எதான் செய்யறான் என்ன? ஓகே. அடிப்பைப்பு எல்லாம் இருக்குதா? தண்ணி இருக்கு, தண்ணி ஓகே தானே?
ஓ, தண்ணி இந்த அடி பைப்பு அடிச்சு எடுத்துருக்கோம்.
தண்ணி இருக்கு. கல் பறிச்சாச்சு என்ன? பாத்தீங்கன்னா இப்போ கல்லை வந்து இங்க பறிச்சிக்கிறாங்க. இது இந்த வளவை தாண்டி தான் கல் கொண்டு போகணும். அதால அந்த வழியா நம்ம வந்த வழியால கொண்டு போயிடலாம், டிராக்டர் போயிடலான்றதுக்காக வேண்டி இவிடத்தை பறிச்சிக்கிறாங்க. 600 கல் பறிச்சிக்கிறாங்க. என்ன இவிடத்தை வந்தவங்க இவிடத்தை சொன்னா உங்களுக்கு ஓகே. அது அங்க அந்த பக்கம் வழி இருக்குது. இவிடத்தை toilet வர பிரச்சனை இல்லையா? இவிடத்தை அங்கே வந்தவங்க.
அதுதான் அவங்க கொஞ்சம் கவலை.
என்ன வீடு அப்படி குடிசை வீடா?
இல்ல, வீடு வந்து அவங்களுக்கு ரெண்டு இதுல சும்மா கிச்சனும் இதுவும் பூசாமம் நிலம் இல்ல.
அவங்கள கட்டின இல்ல வேற?
அவர் தான் மில்லுக்கு அது இதுக்கு போய்த்தான் சேர்த்து அவங்களோட அம்மாவும் போட்டு தான் கட்டிக்காங்க. லோன் எல்லாம் எடுத்து தான் கட்டிக்காங்க. வேற சொந்த காசுல கட்டல, கடன் தான். லோன் எடுத்து தான் கட்டினேன். என்னன்னு சொன்னா ஸ்கூலுக்கு போறானே இங்க இருந்து இந்த பிள்ளைகளெல்லாம் வச்சு திரிக்கல. அதனாடி சொந்த காணி.
காணி அவங்களோட சொந்த காணியா?
இது இருக்கு, பெர்மிட் இருக்கு, பிஹெச் லெட்டரும் போன தரத்துலயே அவங்க எடுத்துட்டாங்க. எடுத்து குழியெல்லாம் பட்டின இந்த மாறிக்கிட்டான்.
அவரோட கணவர் உழைச்சி கட்ட மாட்டாரா? கணவர் உழைச்சி
கணவர் உழைச்சி எடுத்து வர்றது சாப்பாட்டுக்கும் இதுக்கும் தான் கணக்கா
அவரு கட்ட மாட்டாரு.
கிட்டுவாங்க கிட்டுவாங்க.
இருக்கு.
அவரு கட்ட மாட்டாரு.
கட்ட மாட்டாரு.
இல்ல, கட்ட மாட்டாரு.
ஏன் கட்ட மாட்டாரு?
அவருக்கு ஒரு தொழிலும் இல்லாம எப்படி கட்டுற கஷ்டம்.
கஷ்டம் தானே. சரி, அவட்ட கொடுங்க.
நல்லா வருத்தமா.
அவட்ட நம்மளுக்கு சொல்லுவாங்க. இப்போ என்ன இப்போ உங்களுக்கு மனசில் உடம்பு கேட்குறாங்க. இப்போ அவ வந்து கண்ணாம நிற்கிறாவோ இந்த கூட எனக்கு கவலையாக தான் இருக்குது. சரியா? மற்ற வீடு இருக்குன்னு சொல்றீங்க.
வீடு இருந்தாலும் அண்ணா அத்தியாவசியம் வந்தது. அவர் இப்ப வீடை தான் மெயின் பண்ணி எடுத்திருக்காரு. என்னன்னு சொன்னா தண்ணிக்கு எந்த நாளும் கிடக்க இயலாது.
ம்
எல்லாருக்கும் அதே நிலைமையா தான் இருக்கு.
இங்க பாருங்களேன் நீங்க.
ம்
ஆனா வீடு வந்து கல் வீடுன்னு சொல்லி அவங்க பூசையும் இல்ல, திருத்தையும் இல்ல, ஒன்றும் செய்யல. கதவு மட்டும் தான் போட்டு எடுத்திருக்காங்க.
ம்
நீங்க வீடியோல பாக்கலையும் பார்க்கலாம். ஆனா அவங்களுக்கும் ஒரு toilet கிடைச்சா பெரிய உதவியா இருக்கும். வீடும் வந்து அவர் ஒரே இதுல.
toilet ஐ தந்ததுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். எங்களோட அக்கா எனக்கு அம்மா எனக்கு நாங்கள் ஒரு படம் கூட எங்களோட அக்காட படத்தை பார்க்கல. எங்க படத்தை பார்த்தா கத்துவேன், போட்டோ பார்த்து கத்துவேன். நம்ம எங்க அக்காட படத்தை நான் காணல. கிளிநொச்சி நாங்கள் அக்கா அடிபட்டோம். எங்களோட ஒரு வார்த்தை எங்களோட அக்காட குரலை நாங்கள் கேட்கையும் இல்லை, நாங்கள் பார்க்கையும் இல்லை.
விழுந்தது.
இன்னைக்கு எங்களுக்கு பெரிய உதவியா இருக்கும். எங்களோட அக்காட படத்தை கொஞ்சம் தந்தாலும்.
அக்காட படத்தை கேட்குறீங்களா? அக்காட பேர் என்னக்கா?
கஸ்தூரி, எங்க பேரு கஸ்தூரி, வீட்டு பேரு மகேஸ்வரி, சீனித்த மகேஸ்வரி, எங்க பேரு கஸ்தூரி.
எந்த இடத்துல எழுதி விட்டு?
கிளிநொச்சி.
கிளிநொச்சிலையா?
கிளிநொச்சியில் ஒன்று சொல்றாங்க, பட் இதுல என்ன சொல்றாங்க, கிளிநொச்சியில் அடக்கம் பண்ணின.
அடக்கம் பண்ணாங்க. அவர் பேரை திருப்பி சொல்லுங்க.
கஸ்தூரி பேரு.
கஸ்தூரி என்ன?
கஸ்தூரி.
வீட்டு பேரு?
மகேஸ்வரி, சீனித்த மகேஸ்வரி.
அவங்க போட்டோ வேணும் உங்களுக்கு.
கட்டாயம் நீங்க அந்த பெரிய உதவியா இருக்கும். நாங்க உங்களோட முகத்தை பகிர்றது எனக்கு பெரிய இதா இருக்கு. எனக்கு போட்டும்.
நல்லா
இந்த போன்ல வர பொழுது நான் பாக்குறேன் நானே இதுல நான் அக்கா வருவாளாண்டு
ஆக்கிற போன வழி பார்க்குறேன்.
ஆக்கில் போன பண்ணி பார்க்குறேன்.
பார்க்குறேன்.
அவரோட போட்டோ
ஒரு எங்க பாட்டு கேட்டாலும் ஒரு அடிபட்டு அந்த ஒரு இந்த போனில் வாரது முழுதும் நான் ஒன்றை அடுத்து பார்ப்பேன். இதுல நான் அக்கா வருவாவாண்டு ஒன்றுமே நான் தேடி தான் பார்க்குறேன். அக்காட போட்டோவோ அக்காட இது இல்லை எனக்கு.
toilet போகிறதுக்கு எங்களுக்கு இது இல்லை. அது வெட்டி தான் இப்படி தான் கட்டை தான் வேணும்.
கிட்டத்தட்ட உனக்கு எப்படி இந்த தண்ணீர் இவ்வளோ கட்டையில
கட்டை தான் வேணும். இதில் கட்டினா தான் ஐயா எங்களுக்கு ஆழ்த்தாகல இல்லாட்டி காட்டலாம் போகணும் ஐயா.
இல்லாட்டி ஒன்று செய்வோம், ரெண்டு பேர் தான் நீங்க என்ன?
ஓ
ஓகே, அப்போ அப்படி செய்வோம் என்ன?
ஓ அந்த வீடும் இல்லையா எங்களுக்கு, ஒழுகுற வீடும் இல்லையா.
வீடும் இல்லை என்ன?
ஓ வீடும் இல்லையா. வீடு அங்கே பார்த்துல ஊறி ஊறி அதே பொழுத்தினை விரிச்சு போட்டு படுக்கிறாங்க.
பொழுத்தி உறுதி போட படுக்கிறீங்களா?
ஓ பொழுத்தினை விரிச்சு போட்டு பாயை விரிச்சு போட்டு படுக்கிறாங்க.
சி
என்ன பாருங்க, நான் பொழுத்தினை விரிச்சு போட்டு
கஷ்டமாக தான் இருக்கு உண்மையா. ஈரமாக தான் அதுக்குள்ள நம்மள அதுக்குள்ள எப்படி படுக்கிறீங்கன்னா?
பொழுத்தினை விரிக்கிறாங்க ஐயா. பொழுத்தினை விரிச்சு போட்டு மேலே பாயை விரிச்சு போட்டு படுக்கிறாங்க.
சி
பிஹெச்டி
நீங்க வச்சிருக்கீங்க என்ன அது? Right, okay.
இதுல ஒன்று ஒன்று அவர்கிட்ட இருக்கு.
அவர் ஒன்று இருக்கீங்க. சரி, ஓகே, நமக்கு எல்லாம் கிளியர் பக்காவா இருக்கு. நம்ம ஒன்றுமே பயப்பட தேவையில்லை. ஓகே, இந்தாங்கம்மா, இங்க வாங்க. இப்ப உங்களுக்கு வந்து இப்ப கல் பறிச்சாச்சு தானே, மண்ணு பறிச்சு குழியை வெட்டுங்க. குழியை தண்ணி ஒரு அளவுல மட்டமா வெட்டுங்க.
ம்
இப்ப நம்ம கொட்டை இறக்கும், கொட்டை கட்டி இறக்கும், இறக்கி போட்டு அதுக்கு மேல கட்டுவோம்.
ம் சரி.
சரியானே? அப்ப இன்னும் இவ நிக்கிற ஆறது
இந்த வீடும் கொஞ்சம்
வீடு வீடு வேணும் என்ன?
ஆமையா. அண்ணா தண்ணியை பாருங்களேன், தண்ணி ஊறி போய்.
சரி சரி, முதல்ல மனசுல கூட கட்டுவோமியா? கட்டி போட்டு என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஆ சரி.
பேரை திருப்பி சொல்லுங்க.
கஸ்தூரி பேரு.
கஸ்தூரி என்ன வீட்டு பேரு?
கஸ்தூரி மகேஸ்வரி, சீனித்தன் மகேஸ்வரி.
அங்க போட்டோ வேணும் உங்களுக்கு.
கட்டாயம் நீங்க பெரிய அந்த பெரிய உதவியா இருக்கும். நாங்க மக்களோட முகத்தை பகிர்றது எனக்கு பெரிய இதா இருக்கு. எனக்கு போட்டும்
நல்லா
இந்த போன்ல வர பொழுது நான் பாக்குறேன் நானே இதுல நான் அக்கா வருவாளாண்டு
ஆக்கிற போன வழி பார்க்குறேன்.
ஆக்கில் போன பண்ணி பார்க்குறேன்.
பார்க்குறேன்.
அவரோட போட்டோ
ஒரு எங்க பாட்டு கேட்டாலும் ஒரு அடிபட்டு அந்த ஒரு இந்த போனில் வாரது முழுதும் நான் ஒன்றை அடுத்து பார்ப்பேன். இதுல நான் அக்கா வருவாவாண்டு ஒன்றுமே நான் தேடி தான் பார்க்குறேன். அக்காட போட்டோவோ அக்காட இது இல்லை எனக்கு.
நல்லா அழாங்க, எல்லாரும் அழுதுட்டாங்க.
நீங்க பாக்குற நீங்க எங்களோட அக்காட போட்டோ கொஞ்சம் எடுத்திருந்தா பெரிய விஷயமா இருக்கு எங்களுக்கு.
அதான் இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க,
நான் toilet தந்ததுக்கு நன்றி.
இங்க வாங்க, இங்க வாங்க. இல்ல இவையும் அழுதுட்டாவோ. அழாங்க, நல்லா அதான் உண்மையா எல்லாருக்கும் ஒரு உண்மையா எனக்கும் என்ன தாங்க முடியல. பரவாயில்ல பரவாயில்ல, எனக்கு உண்மையா தாங்க முடியல, அவ்வளவு வேதனையா இருக்குது. அக்கா போராட்டத்துக்கு போயிருக்கிறாங்க. அக்காட ஒரு போட்டோ, அப்ப அக்காட முகத்தை எப்ப பார்ப்போம், ஒரு போட்டோ ஒன்று கிடைச்சாலே போதும் உண்டு நினைக்கிறீங்க.
எங்களுக்கு அக்காட போட்டோ கொஞ்சம் எங்களை எனக்கு கிடைச்சா எனக்கு போதும். கஸ்தூரி, அக்கா பேரு கஸ்தூரி, ஓ வீட்டு பேரு சீனித்தம்பி மகேஸ்வரி.
கஸ்தூரி சரி, சரி, ஓகே. யாருக்காவது இந்த விவரம் தெரிஞ்சா தொடர்பு கொள்ளுங்க. அக்காவுக்கு போட்டோ கிடைக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணி கொடுங்க.
எனக்கு போட்டோ மட்டும்
சரியாக்கா, இதுக்கு மேல கதைக்கிறதுக்கு வார்த்தை வருது இல்ல. ஓகே, நன்றி, நாங்கள் விடைபெறுறோம். சரி, அப்ப நாங்க வாரமா.
சரி, நன்றி.
மகேஸ்வரி அவரோட பேர் என்ன?
கஸ்தூரி அக்கா பேரு மகேஸ்வரி வீட்டு பேரு.
கஸ்தூரி. என்ன நான் கேட்குறேன். விடைபெறுவோம். என்ன உங்களை மனசுல உடன் காட்டுவோம். கல் பறிவட்டு இருக்குது, மண்ணை பறிச்சு சீமந்தையும் பறிச்சு நாளைக்கு நாளை தொடங்குவோம். என்ன அதை வந்து நாளைக்கு நாளை முடிப்பாங்க. முடிச்ச பிறகு அவங்க இங்கே வராங்க, இல்லை வேற ஒரு ஆளை போடுவாங்களான்னு தெரியல. இப்போ அண்ணாவோட கதைச்சி போட்டு இதுக்குரிய பணம் வந்த பிறகு நான் வந்து இதுக்கு இன்னும் பணம் அனுப்பல, இதுக்கு இன்னும் அண்ணா பணம் அனுப்பல. பணம் வந்த பிறகு நான் இன்றைக்கு போடுவாண்டா, நாளைக்கு நாங்கள் மண் கல்லெல்லாம் பறிச்சு அவங்க மற்ற டீம் ஒன்று எங்கள்ட்ட 4-5 டீம் இருக்கு. மேசன் டீம்.
உங்களுக்கு கல்லு பறிச்சாச்சு.
கல் பறிச்சாச்சு, கல் பறிச்சாச்சு.
ஓ
அவர் காசு போட்ட பிறகு தான் சீமெந்து மண்ணெல்லாம் பறிக்கணும்.
ஆ
மண்ணெல்லாம் பறிச்சு போட்டு நாங்கள் வந்து அடுத்த டீமை வந்து இறக்கி இங்கே முடிச்சிடுவோம். அந்த தண்ணி தான் பிரச்சனை. தண்ணிக்கு என்ன சொல்லி அப்படி செய்யறேன்னு சொல்லி அப்படி செய்வோம். சரியா? ஓகே.
என்னவோ நீங்க 2024 2ஆம் மாசம் 9ஆம் தேதி வந்த நீங்க 2025 2ஆம் மாசம் 9ஆம் தேதிக்கு இடையில 14 டொய்லெட்டை கொண்டு வந்திருக்கீங்க. 49 குடும்பம் இருக்கும். ஆனா இந்த toilet கொண்டு வந்த பெரிய விஷயம். 49 குடும்பத்துக்கும் கிடைக்குமாண்டா எங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருக்கும். அதை விட இவக்கு முக்கியமா கிடைக்கணுமெண்டு எனக்கு ஒரு ஆசை.
ம்
எல்லாரும் கதைக்கக்குள்ள கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
ம்
இன்னொரு ஆள் இடத்துக்கு போறதும் கொஞ்சம் யோசிச்சு தான் போகணும், தெரியும் தானே.
இதுதான் போகணும். சரி, இப்போ வந்து நான் இவங்கள்ட்ட இதை ஒப்படைக்கிறேன். இங்கே வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. ரெண்டு பேரும் பிடிங்க. இதை வந்து பவித்திரமா இது உங்களோட மனசுல கூட உங்களோட கையில் ஒப்படைச்சாச்சு. இனி உங்களோட மனசுல கிடைச்ச மாதிரி தான்.
சரி
சரியா? இனி உங்களோட மனசு கூட உங்களோட கையில் கிடைச்ச மாதிரி. இதில் வந்து ப்ராஜெக்ட் ரெண்டாவது மனசுல விடும். சரியா? ஒரு ஆளுக்கு இது கொடுக்கணும்னு சொன்னா அவளுக்கு மனசுல கிடைச்ச மாதிரி தான். பவித்திரமா வச்சுக்கொள்ளுங்க. இந்த பேக்கில் போட்டு வச்சுக்கொள்ளுங்க.
ஆ சரி,
சரியா? இந்தாங்க பேக்
நன்றி.
நன்றி தந்தது.
உடைச்சு விட்றாங்க. ஓ, மனசுல உடம் கிடைச்ச மாதிரி தான்.
நான் தந்தது நன்றி.
இப்போ உங்க மனசுல தாராக என்ன சொல்ல போறீங்க?
எங்களை மனமார்ந்த முதலாவது அந்த கடவுளுக்கு, ரெண்டாவது தந்த தம்பிக்கும், இப்போ இங்கே வந்ததுக்கும் எங்களுக்கு உலக பெரிய நன்றி.
ம்
நாங்கள் காட்டில் அதில் போகிற இங்கே வந்ததுக்கு உலக மிக்க நன்றி.
ம்
கடவுள் உங்களை நீடு காலமாக நல்லா வச்சுப்பான். கடவுள் ஆண்டவர் நல்லா வச்சுப்பார். உங்களுக்கு எந்த குறையும் வராது. தந்ததுக்கு எந்த குறையும் ஆண்டவர் எந்த குறையும் உங்களை விட மாட்டார். நல்லா வச்சிருப்பாரு. இன்னும் இன்னும் நல்லா வச்சுப்பாரு. வருத்தம் வேறு ஒன்றுமே வராது. ஆண்டவருக்கு நாங்கள் வேண்டிக் கொள்வோம், உங்களுக்கு வேண்டிக் கொள்வோம் தம்பி.
Thanks, thanks. அம்மா என்ன சொல்ல போறீங்க நீங்க? சொல்லுங்க.
எங்களுக்கு
மனசோட கட்டது நீங்க எல்லாம் எடுத்து வச்சுக்கிறீங்க. ஏன் உங்களுக்கு மனசோட என்ன எப்படி கஷ்டப்படுறீங்க?
நாங்க புள்ளைய கக்குசி போறது மாந்த சண்டை அடிச்சு புள்ளைய சண்டை புள்ளைகளோட
சண்டை பிடிச்சிங்களா? பிள்ளைகளோடயா?
மர கக்குசி போன அங்கால மர நாத்தம் எடுத்து புள்ளைகளுக்கு சண்டை அருகி எனக்கு ஒரு கக்குசி
திரிக்கிறாக்களா எல்லாரும் பிரச்சனையா இருக்கு. இப்ப வளவுக்குள்ள போன உடனே அது கோழி அது இது கிளறின உடனே அது பிரச்சனையா இருக்கு. இப்ப அவங்க ஏசுறாங்க கொஞ்சம் வட்டி தாளுங்கன்னு சொன்னா இப்ப இந்த தண்ணிக்குள்ள வட்டி தாக்கக்கூடிய இது இல்ல அவங்களுக்கு. இப்ப ஒரு மம்பட்டி போட்ட உடனே தண்ணி வருது. இப்ப நீங்களே பார்த்த நீங்க
இல்ல சண்டே எதுன்னு சொன்னா ஏசுன
இல்ல பக்கத்துல இருக்காக்களே ஏசுற கொஞ்சம் வட்டி தாளுங்க
பக்கத்து
இப்போ நான் 6 மாதம்.
அதுதான் சொல்லி நாரக்குள்ள ஆக்கள் கூப்பிட்டு கதைக்கிறதா அவ ஏசுறேன்னு சொல்றான்.
ஏசுது
கொஞ்சம் பெருசா கதைக்காது.
கதைக்காதுன்னு.
அவரு
அதான் அப்ப கண்ணை எப்படி நிக்காவ? நான் நினைச்சேன் கூட சொந்தமாக்கும்
அவ நீங்க வாரன்னு சொல்லி வச்சு அவ வந்துட்டு நிக்காவோ.
நிக்காவனே.
ஓ இங்க ஒரு சொந்தம் இல்ல, பக்கத்துல இருக்காக்கள் தான் நீங்க வாரீங்க எல்லாம்னு சொல்லி உங்ககிட்ட கதை கேட்டுமா எடுத்து தரட்டுமா அவக்கு ஒரு toilet தரட்டா.
வந்து நிக்கிறா. ஏ நீங்க கதைக்க மாட்டீங்களா?
நான் கதைப்பேன்.
கதைப்பீங்களா? சரி சரி. அப்ப உங்களுக்கு கணவர் என்ன வேலை?
அவரு ஊழியம் வேலை செய்யற மில்லு போறவரு.
கூலி வேலை.
மில்லு போற மர அங்கஞ்சண்டு
என்ன நான் வேலைக்கு போறேன் என்ன? சரி. அப்ப ரெண்டு பிள்ளைகளும் காக்கா toilet போறது கஷ்டப்படுறாங்க. அப்ப
படிக்காம போறோம் நாங்க.
கோடிக்கல கோடிக்கலாம் போறோம், எல்லாமே சிக்கல் தானே. சரி, அப்ப நம்ம அதை கேட்ப மாட்டேன். யாராவது இப்ப இவங்களுக்கு toilet கட்டி சொல்லி கேட்குறாங்க. ஓகே, உங்களுக்கு
உண்மையா செய்து தந்தா பெரிய உதவியா இருக்கும் அவங்களுக்கு. அந்த உதவி கிடைக்குமாண்டா.
மொத்தமா 4 பேரா நீங்க?
ஓ 4 பேரும்.
4 பேருன்னு.
ஓ
சரி, அப்ப அண்ணா கிட்ட கேளுங்க, எங்களுக்கு toilet கட்டித்தாங்க.
எங்களை toilet கட்டி தரணும் அண்ணா. நீங்க எங்களுக்கு கஷ்டம் கஷ்டம்.
கிட்ட வச்சு கதை நான் நாலு புள்ளி
4 பேர் புள்ளியாலும் இருக்கும். எங்களுக்கு toilet கட்டி தரணும் எங்களுக்கு. மர அங்கால பிரச்சனை உடம்பு புள்ளியால கக்குஸ் போற.
வாங்கண்டா கட்டாயம் நான் செய்வேன். சரியா? அப்ப வந்து பார்த்து கொண்டு இருந்தீங்க காலையில இருந்து. பாவம் பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்தா
ஓ சாப்பாடு நேத்தோட சமைச்சு சாப்பிடு.
அவ அன்றைக்கு நீங்க வந்து போக்குள்ளையும் வந்தவ கதைக்கையாம இங்க வெயிட்டி
என்ன
நேத்தோட பிள்ளை சாப்பாடு கொடுத்து போறோம் நாங்க வந்துட்டோம்.
கொடுத்து போட்டீங்க? கொடுத்து போட்டீங்க, நேற்று கொடுத்தீங்க. சரி, அப்ப நீங்க விட்ட போங்க, நம்ம என்னடா செய்வோம். சரியா? யோசிக்க வேணாம். ஓகே, வாங்க, இங்கே வாங்க.
இப்ப வாங்கம்மா, ஒரு தடவை இப்ப இவக்கு என்ன செய்யலாம், இவக்கு என்ன செய்யலாம் இப்ப?
ஆனா இவக்கும் ஒரு toilet கிடைச்சா பெரிய உதவியா இருக்கும். என்னன்னு சொன்னா சரியா கஷ்டப்படுறாங்க குழந்தை புள்ளைகளை வச்சுட்டு. இப்ப எல்லாரும் சகிச்சு திரிக்க மாட்டாங்க toilet நாறுதண்டக்குள்ள ஏசுற நேரம்.
Vanni mainthan தளத்தினூடாக பயணிக்கின்ற உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். பாத்தீங்கன்னா இரண்டாவது மலசலகூடம் ஆரம்பிக்க போறோம். Vanni mainthan தளத்தினூடாக பயணிக்கின்ற உறவுகளின் ஊடாக நாங்கள் இரண்டாவது உதவி திட்டம் ஆரம்பிக்கிறதுக்கான இந்த மாபிள் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த மாபிளை நாங்க பயனாளர்கிட்ட கொடுப்போம். பயனாளர்கள் எப்படி ஆகணும்னு வீடியோல பார்ப்போம். அப்ப பாத்தீங்கன்னா சொன்னா இரண்டாவது மலசலகூடம்.